நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நிதானத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய, கொஞ்சம் கொஞ்சம் மனசில் கிளேசங்கள் இருக்கும், இருந்தாலுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 2026 எப்படி இருக்கும்? மாதம் 4 மாதம் கழித்து கடகத்தில் குரு வரப்போகிறார். நமக்கு இரண்டாம் இடத்துல குரு மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். குரு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்துக்கு போனாலும் சரி, நமக்கு நல்லது தான் செய்வார். அதே மாதிரி தான் சனி. நமக்கு 9க்கும் 10க்கும் உடையவன் சனி. சனி 11ல் இருந்தாலுமே நமக்கு நல்லது தான் தருவார். அடுத்த 7 நாள் சனி அப்போ பார்த்து போய் இன்னும் 2 வருஷம் கழிச்சு, இது இப்போ எதுக்கு நமக்கு கவலை. அதுக்கு சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், சூரியனும் செவ்வாயும் தனுசு, கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் இருந்து நம்ம வழிநடத்தி. இது ஆரம்பத்தில் இந்த வருஷம் பிறக்கிற போது இருக்குது. இதில் சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் மாதம் மாதம் சேஞ்சஸ் இருக்குது. அடுத்தது மெயினாக இருக்கக்கூடியது நம்முடைய மூன்றாம் வீட்டில் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, 11இல் சனி, இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு 2லேருந்து 3க்கு போயிடுறார். ஒரு 3 மாதம் கழிச்சு நல்ல ரிலீஃப் இருக்கும் சார். அதுவுமே நல்ல ரிலீஃப் எப்படி இருக்கும்னா, இந்த முதல்ல 2-3 மாதங்கள் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, அல்லது நாம் எடுத்த முயற்சி எதுவுமே சரியாக வெற்றடைய மாட்டேங்கிறது. என்ன சார் அது தை பிறந்தாலும் வழி பிறக்கணும்னு சொன்னாங்க, தை பிறந்த வழி வழி பிறக்கவே மாட்டேங்குது எனக்கு அப்படிங்கிற ஒரு நொந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு 2-3 மாதங்கள் நம்ம கொஞ்சம் பொறுமையை காத்தல் என்பது ரொம்ப நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து குரு வரும்போது ஏழாம் வீட்டுக்கு குரு வரச்சு நிறைய விதமாக நல்ல பலன்களை தருவார். குரு நம்முடைய ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கச்சே, அது மட்டுமல்ல ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறார், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல மேன்மை இருக்கும். அதுவும் யாரால முக்கியமாக நம்முடைய நண்பர்களால், உறவினர்களால், எஸ்பெஷலி தாய் தந்தை உறவினர்களால், நம்முடைய அம்மா தாய் வழி உறவினர்களால் நமக்கு நன்மை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துன்னு வரச்சு நமக்கு நம்முடைய சுத்தம் சூழல், அதாவது ஒய்ஃபுக்கு கணவன் மூலியமாகவும் கணவனுக்கு ஒய்ஃப் மூலியமாக வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, ரிஷபராசிக்காரர்கள் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க. நம்ப மாட்டீங்க, பேசிக்காகவே நம்பிடாதீங்க, நம்பி காலை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த 11ஆம் இடத்துல சனி இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மூன்றாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கிறது, நம்ம வீட்டை பார்த்துட்டே இருக்கிறதால மூன்றாம் பார்வை சனி வந்து அவ்வளோ ஸ்லாக்கியமாக இருக்காது. எப்படாப்பா இவன் ஏமாறுவான் இப்படியே பார்த்துட்டு இருப்பான். அதுவும் நமக்கு உறவினர்கள் ஹெல்ப் இருந்தாலுமே நம்ம எப்போ கீழே விடுவோம், வழுக்கி விடுவோம், நாம் சிரிக்கலாம் அப்படின்னே காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
அது ஒரு சிலர் தான். ஆனால் அவர்களை நம்ம இக்னோர் பண்ணுறதுங்கிறது நல்லது, பண்ணிட்டு போவோம். அதே மாதிரி பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிச்சு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருந்தது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும், கவலைப்படாமல் இருங்க. புதுசாக ஆரம்பிக்கக்கூடியது 2026 அப்படின்னா ஒரு நல்ல வழிகாட்டுதலோடு ஆரம்பிங்க. எடுத்தவங்க ஒருத்தனை ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணணும் ரொம்ப நாள் நினச்சிருக்கேன் பண்ணிடணும் அப்படின்னு பண்ணாதீங்க. ஒரு வழிகாட்டுதல், அதாவது அந்த பிஸ்னஸில் ஒன்று நம்முடைய ரிலேட்டிவ்ஸோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ ரொம்ப நாள் அந்த பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அல்லது ஃப்ரெண்டுனுடைய தாயார் தகப்பனார் அப்படிப்பட்டவங்க, அல்லது நமக்கு தெரிந்த ஒரு அரசியல்வாதியின் சப்போர்ட்டு, ஒரு ஆன்மீகவாதியின் சப்போர்ட், இப்படி வைத்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தால் 2026 பரிமளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். மறைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு வரும். அவசரப்படாதீங்க, இதை கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க. அதே மாதிரி ஒருத்தவன்கிட்ட கடன் கொடுத்தது எல்லாமே நிறைய கடன்கள் திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். நாம் கொடுத்த கடன்கள் திரும்பி நம்ம கைக்கு வருவதற்கு இந்த 2026 நல்ல விதமான உபயோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் நாமும் கடன் வாங்குவதற்கு, கடன் ஒரு பக்கம் கொடுத்த கடன் திரும்பி வரும், நாமும் கடன் வாங்குவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கும். கடன் வாங்குவது எப்படின்னா, வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், ஒரு அப்ளிகேஷன் லோன் போடலாம், ஒரு வெளிநாடு போகிறதுக்கு லோன் போடலாம், இப்படியாக ஒரு பிஸ்னஸ் வாங்குறதுக்கு பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு நண்பனோட சேர்ந்து பண்ணுறதுக்கு லோன் போடலாம். இப்படி நாமும் கடன் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் நிதானமாக அந்த செயலை செய்யுங்கள். ரெண்டாவது, நம்முடைய வீடு சுக்கிரனுடைய வீடு. அதனால் வீடு சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் ரொம்ப அழகாக யாரை எடுத்தாலுமே பக்கத்திலேயே கூட இருந்தாலுமே எவனையும் நம்பிடாதீங்க. யாரும் புது ஆள் நமக்கு செஞ்சிருவான், கூட இருக்கவன் செய்ய மாட்டான். அதை மட்டும் கருத்தில் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் சின்னத்திரை பெரிய திரை ஒரு நமக்கு வந்து ஒரு அழகான வாய்ப்பு ஒன்று கிடைக்கும் அப்படின்னா கூட இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவனை நம்புங்கள், முன்பின் தெரியாதவர்களை நம்புங்கள், அவர்கள் நமக்கு நிச்சயமாக செய்வார்கள். சின்ன சின்ன இழப்புகள் அப்படிங்கிறது ஓகே. அதாவது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, இது இரண்டுமே நம்மை வந்து கொஞ்சம் போட்டு பார்க்கறதுல இருப்பாங்க. யாராக இருந்தாலுமே கூட இருப்பவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், அல்லது நமக்கு பிஸ்னஸில் இருக்கக்கூடியது நம்ம போட்டு பார்த்துருவாங்க. அந்த மாதிரி. ஆனாலும் நமக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. நம்ம கொஞ்சம் வெள்ளந்தியாக இருக்கிறதுனால, ஓ அப்படியா, அப்படியே அவன் தானா அவனை இப்படி பண்ணிட்டானா, பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரியான எண்ணம் தான் நமக்கு இருந்தும். ஏன்னா குருனுடைய ஆதிக்கம் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு போனாலுமே, உச்ச குருவாக இருந்தாலுமே அவர் வந்து நம்ம வந்து 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா எதுவாக இருந்தாலுமே நம்முடைய தாய் தந்தையரோ மனைவியோ கணவனோ நமக்கு வந்து சேஃப்கார்டு, அவர்கள் தான் நமக்கு க்ளோஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் நம்மை பாதுகாப்பதற்கு நிச்சயமாக உண்டு. அவர்களை நம்புங்கள், குழந்தைகளை நம்புங்கள். உன்னுடைய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் குழந்தைகளை திட்டாதீங்க. நாம் என்னென்ன வார்த்தைகள் திட்டுறோமோ அந்த வார்த்தை நமக்கு திரும்ப வந்து சேரும். ஏன்னா சனியனுடைய பார்வை மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால டக்குன்னு வார்த்தை வந்துடும், டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. 2026 மிக நல்ல வருடமாக நமக்கு அமையும். அதனால் இந்த சின்ன விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. குட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரீட்டைல் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் மிக அற்புதமாக இருக்குது. நான் திரும்பி சொல்கிறது தான், ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அரசியல்வாதியாகவோ ஆன்மீகவாதியாகவோ இருந்தால் நல்ல பணப்பழக்கம் இருக்கும். அல்லது அவர்கள் கூட இருந்தாலும் நமக்கும் நல்ல பணப்பழக்கம் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இதற்கடுத்து நான் முதலே சொன்ன சின்ன சின்ன உபாதைகள் வரலாம் ரிஷபராசிக்காரர்களுக்குன்னு. இதெல்லாம் சரி பண்ணுறது எப்படி சார், ஏதாவது சின்ன வழி இருக்கா அப்படின்னா நிச்சயமாக வழி இருக்குது. நம்ம ஒன்று, நான் ரெகுலராக சொல்கிறது, எல்லாரும் சொல்கிறது, குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க, அதை முக்கியமாக பண்ணுங்க. மூன்றாவது, வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 நம்ம வீட்டில் நமக்கு பிடித்த இஷ்டதெய்வ குலதெய்வம் முருகனோ அல்லது அம்பாளோ அல்லது தாயாரோ அல்லது பெருமாளோ நரசிம்மரோ யாராக இருந்தாலும் பைரவராக இருந்தாலும் அவருடைய ஃபோட்டோவோ வீட்டில் ஏதாவது வச்சுருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வைங்க. நம்முடைய நட்சத்திரத்திற்கு மாதம் ஒரு நட்சத்திரம் வரும் இல்லையா, நம்முடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது, அந்த நட்சத்திரத்தின் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், இந்த 3 நட்சத்திரத்தில் அன்னைக்கு நிச்சயமாக கோவிலுக்கு போயிடுவாங்க. கோவிலுக்கு போய் நவகிரகத்தை வணங்குவார்கள், நம்முடைய இஷ்டதெய்வ குலதெய்வத்தை வணங்குவார்கள். இதற்கு அடுத்து சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா ஒரு தரமாவது சனீஸ்வரன் கோயிலுக்கு, அதாவது திருநள்ளாருக்கோ திருவெண்காடோ அல்லது திருவெண்காடு புதனுடைய வீடு, திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு இருக்கு, சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. போனீங்கன்னா அவசரப்பட்டு திரும்பி வந்துடாதீங்க. ஒரு அரை மணி நேரம் இப்போ க்யூவில் நிற்கணும் அப்படின்னா கவலைப்படாமல் க்யூவில் நில்லுங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் க்யூவில் நின்னால் நல்லது. அந்த இடத்தை மெரித்து நின்னால் ரொம்ப நல்லது. இருந்து சுற்றி விட்டு ஒரு 2-3 வலம் வந்து தரிசனம் பண்ணிட்டு நிதானமாக கிளம்பி வாருங்கள். இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் செய்து வந்தமையானால் எதிர்வரக்கூடிய 2026 அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை.